முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த வீடு மக்காவில் உள்ளது. அவர்கள் கிபி ஐநூற்றி எழுபதில் மக்கா நகரில் பிறந்தார்கள். அவர்களின் பிறப்பிடம் தற்போது ஒரு பள்ளி மற்றும் நூலகமாக மாற்றப்பட்டுள்ளது. மக்கா நகரம் இஸ்லாத்தின் புனிதத்தலமாகும். மக்காவில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த இடம் பைத்துல் மௌலித், பிறந்த வீடு என்று அழைக்கப்படுகிறது. இது மஸ்ஜித் அல் ஹராமின் கிராண்ட் மசூதி சஃபா கேட் அருகே சுக்கல் லைல் தெருவில் அமைந்துள்ளது. இந்த தளம் முதலில் அவரது தந்தையின் வீடு, இப்போது மக்கா அல் முக்கர்ரமா நூலகத்தை கொண்டுள்ளது மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். இது காபாவிலிருந்து குறுகிய தூரத்தில் பலரால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
Один нежданчик я нашел, да, территорию уже насколько не, вот попало. Больше нет нигде, там тупо. Нас не миновало.
முக்கிய விவரங்கள். இடம் மக்காவின் பனு ஹாஷிம் மாவட்டத்தில் மஸ்ஜிதுல் ஹராம் அருகே உள்ள சுக்கல் லைல் தெரு. தற்போதைய அமைப்பு மக்கா அல் முக்கர்ரமா நூலகம் என்று அழைக்கப்படும் பொது நூலகம் அந்த இடத்தில் உள்ளது. வரலாற்று முக்கியத்துவம். இது அவரது தந்தை அப்துல்லா இப்னு அப்துல் முத்தலிஃபின் இல்லமாகும். மேலும் இது முஸ்லிம்களுக்கு நன்கு அறியப்பட்ட வரலாற்று தலமாகும். அணுகல். இது காபாவிலிருந்து சிறு தொலைவில் உள்ளது. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மர்வா வழியாக வெளியேறும் பகுதிக்கு அருகில் இருக்கும் போது அணுகலாம்.